Again mummy சமையல். பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு தம்பியோட ஸ்பெஷல். சி மட்டன் தொக்கு, ரசம்,
ரசம், தயிர், வெறும் சாப்பாடு, அவ்வளோதான்.
ம் ம் அவ்வளோதான்.
இதே திங்க மாட்டேங்கிறீங்கன்னு முட்டை வேவிக்கல.
வேவிக்க வேணாம்னு சொல்லிட்டோம்.
ஆமாம்.
பாய். மீன் கிடைக்கல, மீன் அவ்வளோ கூட்டமாக இருக்கான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம சென்னை மாதிரி மற்ற இதர ஊர்கள் மாதிரி இங்கே வந்து மட்டன் கிடைக்காது. ஒன்லி சண்டேல மட்டும்தான் மட்டன் கிடைக்கும். சண்டேல மட்டும்தான் ஃபிஷ் கிடைக்கும். அதை விட்டால் புதன்கிழமை ஃபிஷ் கிடைக்கும். இன்றைக்கி ஃபிஷ் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தது, அதனால் என்னோடய ஃபேவரட் கிடையாது. பட் மட்டன் சாப்பிட்டுக்குவேன். ஓகே பாய். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். லயா பாப்பாவோட நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறேன். பாய். ஆயா பாப்பா, துத்தி பாப்பா,
கண்ணுக்கு கண்ணாடி போடுவாங்க சரி, நீ மண்டைக்கு கண்ணாடி போட்டிருக்க.
துத்தி பாப்பா, என்னது? ஏய் துத்தி பாபா, அவன் என்ன பண்றான்னு பார்க்கறதுக்கு. ராயா பாபா, ஐ ஐ ஐ ஆ தூக்கு தூக்கு சுரேன் தூக்கு. அம்மா
ஏய்.
ஐயோ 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 அப்பா.
க்ளோஸ் க்ளோஸ் தா கீழே விழுந்துருவலையா?
ஆ தூங்கு. ஆ
பாப்பாக்கு தூக்கம் வந்துச்சுடி, பாப்பாக்கு தூக்கம் வந்துச்சுடி.
ஆமா தூங்கு. ஆ ஆ
ஆ புச்சிக்கு.
உமா, அது கேட்கல உமாவுக்கு.
ராதி, நான் முக்கியமா உனக்கு பிக் பாஸ் முக்கியமா?
ஜீவிதா, நீ போனதுக்கு அப்புறம் பிக் பாஸ் தான் எனக்கு என்டர்டைன்மெண்ட், அதனால அதையும் பார்ப்பேன். பாரு, உனக்காக தானே நான் வந்து இங்கேயே இருக்கிறேன்.
நான்லாம் டிவி ஆமா ராதி,
நானும் நாடகமே பார்ப்பேன்.
பிக் பாஸே நான் பார்க்கறதே இல்லை.
ஜீவி வந்தனால நாடகமே பார்க்கறதில்ல,
பார்க்காதீங்கம்மா.
எல்லாம் பெதமா
நான்லாம் எப்படி டிவியே பார்க்காம உட்காந்துருக்குறேன்.
விட்றதில்ல. யாரு நீ?
கேட்டா உங்களுக்கு வேலை இல்லாம.
இப்போதான் ஒன்று செல்லு நோண்டுற, இது நோண்டுறல்ல. நான் பைத்தியக்காராட்ட இதே தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஏய் அம்மா, இங்க டிவி ரிமோட் இதானா?
நான் செல்லே எடுக்க மாட்டேன், சும்மா சொல்கிறாங்க. நான் செல்லு நோண்டுறேன்னா சுரேன்?
ஆ,
ஆஹா.
அம்மா டிவி ரிமோட்டு.
அங்கே இது சாப்பிடலாடுது, சீச்சி மட்டும் சாப்பிட்டு வந்துட்டாளாட்டுருதுன்னு.
ஒரு இட்லி வேணும்னு கேட்டா.
ஏய், சாப்பிட்டுட்டு இட்லி முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
இட்லி வேணுமா? போதுமா? சரி, போதும், சரி தங்கம்.
போதும்.
தாரா தங்கம். ம், சரி.
அம்மா, நான் போய் பிக் பாஸ் பார்க்குறேம்மா.
இவ்வளோ பெரிய பாஸ் இங்கே இருக்கும்போது பிக் பாஸை போய் பார்க்குறேன்.
ஏய், பிக் பாஸ் உன்னால தாண்டி நான் இந்த மாசமே நான் பார்க்காம இருக்கேன்.
போய் கேட்க
பார்க்காதடி, டிவியே பார்க்காதடி.
வெரி குட், போதும்.
வெரி ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் டா டா பாபா டா டை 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 டை. ஏய், அக்செப்ட் பண்ணுடி.
அம்மா, இங்க பாருங்க, அசைன்மெண்ட்
ஆத்த அடிக்க கூடாது. அம்மா, ஐயோ.
சாப்பிட்டு சாமி, சாப்பிட்டு சாமி.
Where is my phone? தெரியல. ஐயம்மா, பாப்பா போச்சு இந்த பிள்ளை. ஐயம்மா, ஐயம்மா,
ஏய் லயா, அடிக்காத, வலிக்கும்.
ஐயம்மா, ஐயம்மா, அடிக்குதுடி.
ஆ, பாட்டு பாடு.
ஐயோ ஏன் இங்க பாருயா.
ஏய் லயா, அடிக்காத, அத்தை பாவம்.
ஐயம்மா.
அத்தை பாட்டு பாடு. ஐயா பாட்டு பாடு. ஆ சொல்லு. ஆ பாட்டு பாடு.
ஆ ஆ ஆ ஆ.
சாஞ்சாடம்மா சாஞ்சாடு சாஞ்சாடு.
பாப்பனுக்குட்டியே.
பாத்ரூம் போயிருப்பான்.
ஆ ஜன் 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 சக் சக்கம்
இங்கே வா, இங்கே வந்து சாப்பிடு. இங்கே வா, இங்கே வந்து
தான் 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 தக் தக்கம் தான் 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 தக் தான் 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 தக் தக்கம் தான் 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 தக் தான் தான் டக் பண்ணு.
இங்கே உட்காந்து சாப்பிடு. இங்கே உட்காந்து சாப்பிடு. அத்தைக்கு பாய் கொடுத்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு தங்கம். தாரா நல்ல பிள்ளை.